Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 91 D 8338 Bolero pickup extra long வண்டி 2018 மாடல், 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 3 மாதம் இன்சூரன்ஸ், 3 மாதம் எஃப்சி இப்போ கரண்ட்டில் இருக்குது. ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியில் இருக்கிற 4 டயருமே புது டயர் தான். பாருங்கள், 4 டயருமே புதுசு. வண்டி வந்து பக்காவாக ஒரு ஃபினிஷிங்காக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியில் இருக்கிறதும் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நான் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். எங்கேருந்து வந்தாலும் இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி வாங்குங்க. வண்டியில் இருக்கிற டீட்டெயில் எல்லாம் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்தோம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். வண்டியில் வந்து தொட்டி வந்து புது தொட்டி தான், எந்த ஒரு குறையும் இல்லை. பாருங்கள், புது தொட்டி, பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா 15 முன்ன பின்ன உங்களுக்கு அனுசரித்து பண்ணுவாங்க. 7 ரூபாய்க்கு மேலே முன்ன பின்ன கிடைக்கும். வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 6 ரூபாய் ஃபைனான்ஸ் மினிமம் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு இப்போ லோனும் சேர்த்து கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சி கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், சீட்டு இதெல்லாம் நல்லா இருக்குது. செட்டு இல்லை. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 1,17,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து 2018 மாடல், 2 ஓனரு, இன்சூரன்ஸ் 3 மாதம், எஃப்சி 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெக்கார்டு ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.